அக்காலத்தில் நம் முன்னோர்கள் அனைவரும் அரிசி, சோளம், தினை வகைகள், களி போன்ற உணவுகளையே அதிகம் சாப்பிட்டு வந்தார்கள். முக்கியமாக சிறுதானிய உணவுகளை அதிகம் உணவில் சேர்த்து வந்தார்கள். ஆனால் இக்காலத்தில் பல பேருக்கு சிறுதானிய பெயர்கள் என்ன என்பதே தெரியாமல் இருக்கிறது. உலகின் மிக முக்கியமான தானியமாக தினை கருதப்படுகிறது. செல்லப்பிராணிகள், பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு உணவளிக்கவும் தினை பயன்படுத்தப்படுகிறது. இப்பதிவில் திணை அரிசி என்றால் என்ன என்பதையும் அதன் நன்மைகள் என்ன என்பதையும் தெரிந்து கொள்வோம் வாங்க. திணை அரிசி இது சிறுதானிய வகைகளில் ஒன்றாகும். திணை அரிசியில் கால்சியம், புரோட்டீன், நார்ச்சத்துக்கள், இரும்புசத்து, ஆன்டிஆக்சிடென்ட், மெக்னீசியம் போன்ற பல்வேறு சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளது. தினையின் நன்மைகள் அவற்றின் ஊட்டச்சத்து மதிப்பையும் தாண்டி நிறைய இருக்கின்றன. திணை அரிசியை நாம் அன்றாடம் உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் உடல் வலிமை பெறுகிறது. ஆகையால் உடல் வலிமை இல்லாதவர்கள் திணை அரிசியை அன்றாடம் சேர்த்து வருவதன் மூலம் உடல் வலிமை அதிகரிக்கும். பீட்டா குளுக்கன்ஸ், பிளாவனாய்டுகள், அந்தோசயனிடின்கள், டானின்கள், லிக்னான்கள் மற்றும் பாலிகோசனால்கள் உள்ளிட்ட ஆன்டிஆக்சிடென்ட்கள் தினையில் நிறைந்துள்ளது. இந்த ஆன்டிஆக்சிடென்ட்கள் இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகின்றன. அதனால் இரத்த நாளங்கள் கட்டிகள் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும். இதனால் இதய நோய்கள் மற்றும் நோய்கள் உருவாகும் அபாயத்தை குறைக்கிறது. தினை நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. திணை அரிசிக்கு உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை உள்ளது. இதனால் உடலில் எவ்விதமான நோய்களும் வராமல் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறது. திணை அரிசியில் குறைந்த அளவே கலோரி உள்ளது. இதனால் உடல் பருமனை குறைக்கவும் உடல் பருமன் அதிகரிப்பதையும் தடுக்கிறது. ஆகையால் உடல் பருமன் உள்ளவர்களுக்கு திணை அரிசி ஒரு சிறந்த உணவுப் பொருளாகும். அதே நேரத்தில் நீரிழிவு நோயாளிகளின் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஆகவே நீரிழிவு நோயாளிகள் திணை அரிசி அன்றாடம் உணவில் சேர்த்து வருவது நல்லது. திணை அரிசியில் அதிக நார்ச்சத்து நிரம்பியுள்ளது. இதனால் இது செரிமான மண்டலத்தை பலப்படுத்துகிறது. அதாவது செரிமான பிரச்சனை மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. மேலும் முக்கியமாக திணை அரிசியில் புரதச்சத்து அதிக அளவில் உள்ளது. ஆகையால் நம் உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் திணை அரிசி ஒரு சிறந்த சிறுதானிய உணவாகும். திணை ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்ததாக இருந்தாலும் அவை உடலுக்கு சில பக்க விளைவுகளை ஏற்படுத்துகின்றன.
திணையை அதிகமாக உட்கொள்வதால் ஏற்படும் பக்க விளைவுகளை தவிர்க்க பாதுகாப்பான மற்றும் மிதமான நுகர்வு முக்கியம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.